Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு அருமையான டீ டைம் ஸ்நாக் ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி ஸ்பெஷல் கார வடை. அப்படியே உள்ளுக்குள்ளே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, நாகர்கோயில் இந்த இடங்களில் உள்ள டீ கடைகளில் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்கும். நல்லா வந்து ஒரு கிளாஸ் டீயோட இந்த வடையை சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த வடையை வந்து நம்ம வீட்டில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக அதே டேஸ்ட்டில் பண்ணணும் அப்படின்னா மெஷர்மெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி சின்ன சின்ன டிப்ஸையும் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார வடை பண்ணுறதுக்கு நம்ம வந்து பட்டாணி பருப்பு அதான் வந்து யூஸ் பண்ணணும். கடலைப்பருப்பு வந்து யூஸ் பண்ணக்கூடாது. பட்டாணி பருப்பு வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த கடலைப்பருப்பு மாதிரி தான் இருக்கும். கடையில் வந்து நீங்கள் பட்டாணி பருப்பு இல்லைன்னா வடை பருப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெஷர்மெண்ட் கப்புக்கு முக்கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. முக்கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த முக்கால் கப்பு பட்டாணி பருப்புக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து வந்து ரொம்ப ஜாஸ்தி வேண்டாம், கொஞ்சம் சேர்த்தா போதும். இப்போ இந்த ரெண்டையும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம வந்து ஊற விட்டு எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஊற வச்சு எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பருப்பை ஊற வைக்கும்போது வெளியில் வைக்காமல் ஃப்ரிட்ஜு உள்ளே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு மாவு அரைக்கும் போது நல்லா பொங்க பொங்க வரும், வடையும் நல்லா குண்டு குண்டாக கிறிஸ்பியாக வரும். இப்போ இதை வந்து நம்ம கிரைண்டரில் போட்டுட்டு அரைச்சிக்கலாம். கிரைண்டர் இல்லைன்னா மிக்சி இதில் வேணாலும் அரைக்கலாம். அரைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. ரொம்ப நேரம் எடுக்காது, ஒரு பத்து நிமிஷத்துலேயே வந்து அரைப்பட்டுரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வடை மாவு பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா பந்து மாதிரி இருக்குது. அதே மாதிரி ரொம்ப விழுவிழுன்னு மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒன்றும் பாதியமாக அரைக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இது எப்போ சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாவை நம்ம கிரைண்டர்லேருந்து எடுக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னால் தேவையான அளவுக்கு உப்பும் அப்புறமா நம்ம அரைச்சி வச்சு இந்த மிளகாவையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம கிரைண்டரில் அரைக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா கிரைண்டர்லேருந்து எடுத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வடை மாவை அரைச்சி கிரைண்டர்லேருந்து எடுத்துட்டேன். இந்த மாவை அரைச்சி நம்ம உடனே வடை பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிலாம் வைக்க முடியாது. சப்போஸ் நீங்கள் ஈவினிங் வடை பண்ணுறதுக்கு மத்தியானம் கூட மாவை அரைச்சிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ஈவினிங் வடை சுடலாம். ஆனால் ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. இப்போ இது கூட வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை மெல்லிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை, கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாவை எடுக்கும்போது நல்லா எடுத்து உருட்டி போடுற அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் இருக்கணும். இப்போ ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னா, சப்போஸ் உங்களுக்கு மாவு கெட்டியாக இல்லாமல் தண்ணியாக இருந்துச்சுன்னா அது கூட ஒரு ஒன்றோ ரெண்டோ டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எப்படி வடை சுடுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மூணாவது டிப் என்ன அப்படின்னா, அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. வடையை எடுத்து நீங்கள் எண்ணெயில் போடும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ கையில் வந்து தண்ணி தொட்டுட்டு இந்த மாவை எடுத்துக்கோங்க. இந்த வடைக்கு நீங்கள் மாவு வந்து ரொம்ப ஷேப்பாக உருண்டையாக உருட்டி போடணும்லாம் அவசியம் இல்லை. அப்படியே மாவை எடுத்து நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கனாலே அழகாக வந்து அது பந்து மாதிரி வந்துடும். இப்போ நம்ம வீட்டுக்கு பண்ணுறதுனால நான் கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு சின்ன சின்ன வடையாக பண்ணியிருக்கேன். இதுவே நம்ம கடையில் வாங்குகிற வடையோட சைஸ் பார்த்திங்கன்னா இதுலேருந்து டபுளாக இருக்கும். ஒரு வடை சாப்பிட்டாலே அப்படியே வயிறு ஃபுல்லாயிரும். இப்போ வடை வந்து இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. நல்லா வெளியில் பார்த்திங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ளே அப்படியே பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும். நல்லா ஒரு தேங்காய் சட்னியோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.